இருபத்தொன்பதாம் தேதி நமது திருச்சுடி தொகுதியோட கூட்டம் இருந்துச்சு மழையின் காரணமாக தள்ளி வைத்தேன் நேற்றுலாம் முப்பதாம் தேதியில் திருமணங்கள் ரெண்டு மூணு இருந்துச்சு இன்றைக்கு இன்றைக்கு காலையில் சில நிகழ்ச்சிகள் மாலை நமது மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம் மேற்கு மற்றும் வடக்கு தொகுதியின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நாளைக்கு மேலூரில் தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை இப்போ சொல்லாம்ங்கிணைக்கணும் ஒருங்கிணைக்கணும் பேசிட்டு இருந்தது இப்போ கட்சியை வந்து வேற எல்லாரையும் ஒருங்கிணைக்கும் சொன்ன ஒரு மூத்த நிர்வாகி அவரை கெட் அவுட் சொல்லிட்டதுக்கு அப்புறம் அவர் தனது பயணத்தை ஒரு புதிய இயக்கத்தில் தொடங்கியிருக்கார் முயற்சி எடுப்பதற்கு முன்பே அதற்காக முயற்சியில் ஈடுபட்டிருந்ததே காரணமாக சொல்லி இப்ப எங்களை எல்லாம் சந்திச்சதுதான் காரணம் அப்படிங்கிறார் எல்லாரையும் ஒன்றிணைக்கணுங்கிற ஒரு நல்ல இடத்துல அவர் எங்களோட நட்போடு வந்து பேசுறாரு அவர் மூத்த நிர்வாகி நான் பல முறை சொல்லியிருக்கேன் அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு ஜேனி கண்ட காலத்திலிருந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வருஷமாக நல்ல நண்பர் இப்பொழுது மாற்று இயக்கத்திற்கு சென்றாலும் எங்களோடு நட்புணரோடு பழகக்கூடியவர் அவர் ஒரு முயற்சியில் ஈடுபட்டார் அதுவே அவருக்கு ஆபத்தாக முடிந்து அவரை கட்சியில் இருந்து நீக்கியதால் இன்றைக்கு அவர் தனது பயணத்தை அரசியல் பயணத்தை வேறொரு இயக்கத்தில் தொடங்குகிறார் அதாவது என்னை அவர் சந்தித்ததெல்லாம் நட்பு ரீதியா தான் இன்னும் சொல்ல போனா அவர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சேர்ந்து முன்னிலை வந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூன்று நினைக்கிறேன் அன்றைக்கு கூட என்னை சந்தித்தார் அப்பொழுது இதை பற்றி பேசவில்லை அவர் திரு விஜய் அவர்களை சந்திப்பதைப் பற்றியோ இல்லை தாவைக்கால் கால் சேருவதை பற்றியும் எம்எல்ஏ பதவி ராஜினாமா செய்வதை பற்றியோ என்னிடம் சொல்லவில்லை இப்பொழுது வேறொரு இயக்கத்தில் இருந்தாலும் எங்களோட நட்போடு பரவக்கூடியவர் அதனால எங்க கட்சியில அவர் ஏன் சேரலைங்கிறது அவருடைய தனிப்பட்ட விருப்பம் நீங்க அண்ணன் செங்கோட்டையன் தான் கேட்கணும் கூட்டிட்டு வர்றதுன்னா என்ன சொல்றீங்க நான் உங்களுக்கு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பே சொல்லியிருக்கேன் சில கட்சிகள் நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று குறிப்பாக நான் செப்டம்பர் ஒன்று தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறிய பிறகு என்னிடம் சில கட்சிகள் அவர்களது கூட்டணிக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் வர வேண்டும் என்று என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னேன் அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு நான் உங்கள்கிட்ட தான் மரியாதையாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன் செப்டம்பர்ல கேட்ட போய் தெரியும் அதனால அண்ணன் அவர்கள் வந்து என்ன இருக்காருன்னு மனநிலை அவர் என்னிடம் அந்த தாமக்காவுக்கு வர வேண்டும் என்றெல்லாம் அவர் எதுவும் பேசவில்லை வருங்காலத்தில் சந்திப்போம் அவரும் நான் எப்படியே நண்பர்களாக சந்திப்போம் அப்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னு பாப்போம்

திமுக வெற்றி பெறணுங்கிறதுக்காக அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயும் கூட்டணியை பலப்படுத்தாமல் திரு அமித்ஷா அவர்கள் முயற்சியை எல்லாம் முறியடித்தார் இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது தமிழ்நாட்டில் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகவே பாராளுமன்ற தேர்தலுக்கு தனியாக போய் நின்னாராது அப்படின்னா அவர் எனக்கு தெரிந்து அவர் பதினெட்டுலேருந்து பதினேழுக்கு அப்புறம் எங்களை எல்லாம் வெளியேற்றிய பிறகு திமுகவுக்கு பி திமுக தான் செயல்பட்டு வருவதாகத்தான் நான் நினைக்கிறேன் உதயநிதி சொல்வது போல திரு செங்கோட்டையன் அவர்கள் பாஜகவுக்கு பேட்டியும் எடப்பாடி இவர்களுக்கு பேட்டியுமாகத்தான் இருக்க முடியும் பழனிசாமி இல்லாத அதிமுக செங்கோட்டையன் எல்லோருடைய ஒரே கோரிக்கைதான் வருது உள்ள இருந்து செய்ய முடியாத வெளியிருந்து ஒருங்கிணைப்ப வேற ஒரு அரசியல் தேர்தல் அரசியல் மீது ஒரு ஒருங்கிணைப்பை சாத்தியப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க உங்களுடைய ஊடகத்துறையை சேர்ந்த உங்களுடைய கணக்கு அதுபோல டிபேட்ல வர்றாங்களே சில அரசியல் வல்லுநர்கள் அவர்கள் ஆசைகள் அதெல்லாம் உங்களுடைய கணக்கெல்லாம் வேற உண்மை என்ன என்பது உங்களுக்கு இன்னும் ஒரு மாதங்கள்ல தெரிய வரும் வந்து அம்மா முதல் முதலாக அறிமுகப்படுத்தியது இந்த மதுரை மண்டலத்தில் தான் வேட்பாளராக பெரிய உள்ள பாராளுமன்ற வேட்பாளராக அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு போட்டியிட்ட போடி தொகுதி இந்த மதுரை மண்டலத்தில் உள்ளது அதனால இயற்கையாக புரட்சி தலைவரின் கோட்டை இது புரட்சி தலைவர் எதை தொடங்கினாலும் மதுரையில் தொடங்குவார் அந்த ஒரு ஈர்ப்பு தான் மதுரை மின்னல இருக்குமே தவிர வேற ஒன்று தனிப்பட்ட அதிர்ஷ்டம் அந்த காரணங்கள் தான் கிடையாது இயற்கையாக நான் இங்க வந்தப்ப அது அறிவிப்பு அதான் இன்னைக்கு காலையிலே நான் உங்க பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னேன் இன்னும் அங்கே தூங்குவது போல் நடிப்பவர்கள் இது போல அமைதி காத்தால் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அந்த இயக்கம் மாபெரும் தோல்வி அடைந்த பிறகுதான் அவர்கள் விழித்துக் கொள்வார்களோ என்ற ஒரு கருத்து தமிழ்நாடு முழுவதும் நிலவி வருகிறது எதுங்கிறது

அது டிசம்பர் ஜனவரிக்கு கூட தள்ளி போடலாம் நீங்க சொல்லுங்க நாங்க சொன்னா பழனிசாமி கோச்சுக்குவாரு இவங்க சேர்ந்து சதி செய்யறாங்க துரோகிகள் துரோகத்துக்கு நோபல் பரிசு பெறுகிற தகுதி உலக அரசியல் பழனிசாமிக்கு தான் இருக்குங்கிறது எல்லோருக்கும் தெரியும் நாங்கள் வந்து யாரையும் பலவீனப்படுத்துவதற்காக நாங்கள் பேசவில்லை எங்கள் செயல்பாடுகள் கிடையாது எங்கள் செயல்பாடு வெற்றியை நோக்கி எங்களது இலக்கு இருக்கிறது அவ்வளவுதான் இல்ல இல்ல நான் என்ன பேசினு உங்களுக்கு தெரியும் பழனிசாமி மூன்றாவது இடத்துக்கு செல்வார் இன்றைக்கு நானா எதுவும் சொல்லல ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்கள் சர்வே எடுக்கிற பல நிறுவனங்கள் எங்களோட தொடர்பில் இருப்பவர்கள் சொல்வது திமுக கூட்டணிக்கு போட்டியாக தாவேகா தலைமையில் ஒரு நல்ல கூட்டணி அமைந்தால் திமுக கூட்டணிக்கும் தாவேகா கூட்டணிக்கும் இடையேதான் போட்டி இருக்கும் என்று அவர்கள் சொன்னதைத்தான் நான் சொல்றேன் அதே நேரத்தில் நான் திரும்ப சொல்றேன் நான் எந்த கட்சியோடு கூட்டணி முடிவு இன்னும் எடுக்கவில்லை எங்கள் நிர்வாகிகள் கருத்தை தான் நான் தொண்டர்களின் கருத்தை தான் செயல்படுத்த முடியும் நானா எனது கருத்தை திரிப்பதில்லை நான் யதார்த்தத்தை நாட்டு நடப்பை நடுநிலையாக பார்த்து சொல்பவன் எனக்கு யாரை பார்த்த அச்சமும் இல்லை யார் மீது பொறாமும் இல்லை அதனால புதிய கட்சியாக இருக்கலாம் நீண்ட நாள் திரைப்படத்துறையில் முப்பது ஆண்டுகளாக உச்சபட்ச இருக்க இருக்கின்ற திரு விஜய் அவர்கள் இன்றைக்கு கட்சி ஆரம்பித்து அவரது சுற்றுப்பயணங்களிலெல்லாம் நிறைய இளைஞர்கள் எழுச்சியோடு அவரது கூட்டத்திற்கு வருவதை பார்க்கும் பொழுது ஊடகத்துறையைச் சேர்ந்த நீங்களும் அரசியல் நோக்கர்களும் சொல்கின்ற கருத்தும் சர்வே அடிக்கின்ற சொல்லும் ஒன்றாக இருப்பதாக நினைக்கிறேன் தான் நான் சொல்றேன்னே தவிர விஜய் தான் வெற்றி பெற்று விடுவார்னு நான் சொல்லல திமுக கூட்டணி இன்றைக்கு வலுவாக இருக்கிறது எத்தனையோ அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தோம் இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி தான் நூறு சதவீதம் வெற்றி பெற்றது அதை வீழ்த்துவதற்கு அல்லது அதோடு கடுமையான போட்டியை உருவாக்கக்கூடிய சக்தியாக பழனிசாமி இன்றைக்கு இல்லை அவரது சுயநலத்தால் அந்த மாபெரும் இயக்கம் இன்றைக்கு எடப்பாடி திமுகவாக மாறிவிட்டது இதுதான் தனிப்பட்ட தனிப்பட்ட கால்புரேஷன் சொல்லல நான் இருப்பதை சொல்கிறேன் பழனிசாமி தாம் பதவியில் இருந்தா போதுங்கிற சுயநலத்தோடு செயல்பட்டு வருகிற காரணத்தினால்தான் இந்த நேரத்தையும் சொல்றேன் நான் பழனிசாமியோட இன்றைய காலத்திலையும் போக மாட்டேன் பழனிசாமி தலைமை மற்றவர்களை அந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்று நினைப்பவர்களை அரவணைத்து செல்ல கூட அவர் அச்சப்படுகிறார் ஒரு தலைமை பண்புக்கு தேவையான எல்லோரையும் அறையடைத்து செல்லக்கூடிய குறைந்தபட்ச பண்பாடு கூட அவரிடம் இல்லை திரு செங்கோட்டையன் அவர்கள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் எங்கள்கிட்ட எல்லாம் என்னோட இரண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் அவர் பேசவே இல்லை நாங்கள் என்னை கட்சியை விட்டு நீக்கிய பிறகு இப்பொழுது அவர் இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு நினைக்கிற இரண்டு மாதங்கள் முன்பு எல்லாரும் ஒன்றிணையணும் கோரிக்கையை வைத்து அவர் பொது வெளியில் வந்த பிறகுதான் தொடர்பு கொண்டார் அதை தொடர்ந்து தான் எங்கள்கிட்ட பேசியிருந்தார் அப்ப கூட அவர் பழனிசாமிக்கு எதிராக யாருக்கு எதிராகவோ பேசவில்லை நாங்கள் எல்லாரும் தான் அணியில் வரணும்னு தான் பேசினார் அதனாலதான் சொல்றேன் திமுகவை எதிர்க்கின்ற வலுவான ஒரு சக்தியாக இல்லை கட்ட இலை மிகவும் பலவீனமாக இருக்கிறது இருபத்தி ஒன்று தேர்தலை ஏற்பட்ட அந்த நிலை கூட இல்லாமல் பழனிசாமி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுகின்ற சூழ்நிலை நிலவுகிறது அது விஜய் அவர்களின் வரவுக்கு பிறகு விஜய் தலைமையில் ஒரு நல்ல ஒரு சிறப்பான கூட்டணி அமைந்தால் அது திமுகவுக்கு கடுமையான போட்டியாக இருக்கக்கூடும் என்றுதான் நான் சொல்றேன் நான் கரெக்டா சொல்றேன் கடுமையான போட்டியை நிலவும் தவிர நான் அவர் வெற்றி பெற்று விட்டார் வெற்றி பெறுவார்னு நான் எங்கேயும் செய்வோம் கடுமையான போட்டிக்கு இருக்க அதுக்கப்புறம் மக்கள் தான் முடிவு செய்வார் ஆட்சி அமைக்கிற கூட்டத்தில் அங்க வைப்ப வார்த்தைக்கு அர்த்தம் வேற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நான் ஏதோ அதீத நம்பிக்கையில சொல்ல நாங்க தவிர்க்க முடியாத சக்தியாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு உருவெடுத்து விட்டோம் குறிப்பாக உங்களுக்கு தெரியும் நீங்க எல்லாம் உலகத்தில் சொல்ற மாதிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட எண்பது தொகுதிகளில் ஏற்கனவே பழனிசாமி ஆட்சி பொறுப்புக்கு வரவிடாமல் அவர்களுடைய தவறுகளால் அரசியல் தவறுகளால் இங்கே அவர் தோற்கடிக்கப்பட்டார் இந்த முறை அதைவிட கடந்த முறை டெல்டா மற்றும் தென் தமிழ்நாட்டில் பயனோர் பன்னெண்டு தொகுதியில் ஜெயித்தது கூட இந்த முறை வாய்ப்பில்லை காரணம் அவர் மீது நூத்தி ஐந்து சமுதாய மக்கள் எதிராக இருக்கிறார்கள் அதுதான் உண்மை அதனால சொல்றேன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தவிர்த்து விட்டு யாரும் ஆட்சிக்கு வர முடியாது என்கிற கருத்தை தான் நாங்களில் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி பெறும் என்னன்னு தெரியல பேசுறேன் Data science and analytics are not the trends of the future. They're happening right now. So, having the skills to work with data is not only valuable, it is essential now as data becomes increasingly important for industries around the world. To help you get these essentials in place, Scalar is conducting a free class for professionals from any background who wish to learn data science and analytics whether you're looking to switch to a data-focused career or you just want to learn more about this growing field this live class is perfect for you click on the link below to register this is one variety of the ginger we are exporting this is a hassan variety normally it comes with the mud but Farmers they clean and they give it. So after purchasing, it has to be dried properly without having any moisture. So this is all processed ready for shipment. So this has got a very good demand in Dubai market and one of the major competitors in China, but after China, India is the largest contributor for ginger exports. Similarly, we are also exporting green chilies, which is the major product exported from India and Global Exim Sources is encashing that opportunity to supply this to Dubai market regularly. Uh, they are holidays Nale GT holidays ta. GT Holidays, South India's number one travel brand. Words.